எஸ்பிஐயோட கிரெடிட் கார்டு யூஸ் பண்றீங்களா? ஸோ எஸ்பிஐ வந்துட்டு அவங்களுடைய கார்டு ப்ரொடெக்ஷன் பிளான், இந்த சிபிபி அப்படிங்கக்கூடிய இந்த பிளான்ல கொஞ்சம் ரிவிஷன்ஸ் கொண்டு வந்திருக்காங்க. இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஃபீச்சர்ஸ் சேர்த்திருக்காங்க. மற்றபடி இந்த ப்ரைசிங்கையும் குறைச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லணும். ஸோ அதோடைய ஃபுல் டீடைல்ஸ் என்னன்னு சொல்றேன், ஃபுல்லாக பாருங்க. ஸோ எஸ்பிஐ வந்து அவங்க அந்த கார்டு ப்ரொடெக்ஷன் பிளானை வந்துட்டு ஒரு காம்ப்ரிஹென்சிவாக ரிவைஸ் பண்றோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ என்னென்ன ரிவைஸ் பண்றாங்க அப்படின்னா, அவங்க பிளான் வேரியன்ட் ஒரு 4 வேரியன்ட்ல இது வரைக்கும் அந்த ப்ரொடெக்ஷன் பிளான் கொடுத்துட்டு இருந்தாங்க. அதை வந்து கொஞ்சம் சிம்பிளிஃபை பண்றோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆல்ரெடி இருக்கக்கூடிய பெனிஃபிட்ஸ் வந்து எக்ஸ்பேண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இன்னும் நிறைய ஃபீச்சர்ஸ் வந்துட்டு கவர் பண்ண போறாங்க, நிறைய கவர் கொடுக்குறோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம பிரைசிங்குமே குறைச்சிருக்காங்க. இந்த புது ஸ்ட்ரக்சர்லாம் செப்டம்பர் 16, 2025ல இருந்து அமலுக்கு வரும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ செப்டம்பர் 16க்கு மேல உங்களுடைய கார்டோட ரெனியூவல் எப்போவோ, நீங்க எப்போ ரெனியூ பண்றீங்களோ அதுக்கேற்ற மாதிரி உங்களுடைய பிளான் வந்துட்டு இங்க இருந்து அந்த புது பிளான் ஸ்ட்ரக்சருக்கு மைக்ரேட் ஆயிடும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ உங்க ரெனியூவல் டேட்டுக்கு ஒரு 24 ஹவர்ஸ்க்கு முன்னாடி, அதாவது ஒரு நாளுக்கு முன்னாடி எஸ்எம்எஸ் மூலியமாகவோ இல்ல மெயில் மூலியமாகவோ இந்த மாதிரி ஒரு மைக்ரேஷன் நடக்க போகுது அப்படின்றத கம்யூனிகேட் பண்ணிடுவோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த புது பிளான் மூலியமா உங்களுடைய கார்டுக்கு ஒரு நிறைய வேல்யூ கிடைக்க போகுது. கவரேஜ் வந்துட்டு இன்னும் வைடர் ஆக போகுது. அதே மாதிரி அஃபோர்டபிலிட்டி விலையும் இன்னும் ரொம்ப கம்மியாக போகுது அப்படின்ற மாதிரி அவங்க தரப்புல இருந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ இருக்கக்கூடிய கிரெடிட் கார்டு யூசர்ஸோட லைஃப் ஸ்டைலே வந்துட்டு மாறிடுச்சு. அவங்களுடைய ஸ்பெண்டிங் கல்ச்சர்ல இருந்து எல்லாமே வேற மாதிரி இருக்கு. ஸோ அதுக்கு ஏற்ற மாதிரி பிளான் எல்லாம் அப்டேட் பண்ணிருக்கோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ முன்னாடி classic lite, classic plus, premium plus and platinum plus அப்படின்னு ஒரு 4 வேரியண்டா வந்துட்டு இருந்தது. இப்போ எல்லாத்தையுமே வந்துட்டு சேர்த்து கிளாசிக், பிரீமியம், பிளாட்டினம் அப்படின்னு மூணே மூணு இதுல கொண்டு வந்திருக்காங்க. என்னென்ன புது ஃபீச்சர்ஸ் கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னா, உங்க கார்டு வந்து தொலைஞ்சிருச்சுனாவோ இல்ல திருடு போயிடுச்சுனாலோ அந்த மாதிரி டைம்ல ஈஸியா கவரேஜ் கொடுக்குற மாதிரி கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இந்த பின் பேஸ்டு டிரான்சாக்ஷன்ஸ் இருக்கும் இல்லையா? ஸோ உங்க பின் வந்துட்டு வேற யாராவது ஆக்சஸ் பண்ண முடிஞ்சு அந்த மாதிரி ஏதாவது டிரான்சாக்ஷன் பண்ணிட்டாங்க அப்படின்ற பட்சத்துலயோ, இல்ல ஃபிஷிங் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது நான் ஒரு லெஜிட்டிமேட்டான நபர் போல பேசி உங்களுடைய பிரைவேட் பர்சனல் டீடைல்ஸ் எல்லாம் வந்துட்டு வாங்கிக்கக்கூடியது. ஸோ இந்த ஃபிஷிங், இந்த டெலி ஃபிஷிங் இந்த மாதிரி ஏதாவது நடக்குது அப்படின்னாலோ, இல்லை ஓடிபி தேவைப்படாம நடக்கக்கூடிய டிரான்சாக்ஷன்ஸ்லாம் இருக்கும் இல்லையா? இப்போ ஓடிபி வந்துட்டு வந்துதான் அந்த டிரான்சாக்ஷன் நம்ம பண்ணணும் அப்படின்னா நம்ம கையில ஃபோன் இருக்கும், நம்ம பண்ணிடலாம். இன்கேஸ் ஃபோனே தொலைஞ்சு போச்சு அப்படின்னாலோ, ஆர்எல்ஸ் இந்த ஓடிபி இல்லாம செய்யக்கூடிய இந்த டிரான்சாக்ஷன்ஸ் எல்லாம் ஒருவேளை நம்மளுடைய நாலேஜ் இல்லாம நடக்குது அப்படின்னாலும் அதுக்கும் சேர்த்து கவரேஜ் கொடுக்குற மாதிரி இந்த புது பிளான் அமைஞ்சிருக்கு. இந்த புது ஃபீச்சர்ஸ்ல என்னென்ன வருது அப்படின்னா, இந்த ஒரு பழைய ஃபீச்சரான இப்போ உங்களுக்கு கார்டு தொலைஞ்சு போச்சு இல்லை திருடு போச்சு அப்படின்னா கால் பண்ணா உங்க கிரெடிட் கார்டை பிளாக் பண்ணிடுவாங்க, அந்த ஃபீச்சர் வச்சிருக்காங்க. இப்போ அது மட்டும் இல்லாம இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கஸ்டமர் சேஃப் கார்ட்ஸும் கொண்டு வந்திருக்காங்க. ஒரு நோட்டபிளான அப்கிரேட் என்ன அப்படின்னா, எமர்ஜென்சி டிராவல் அசிஸ்டன்ஸ் கிடைக்க போகுது. ஸோ நீங்க திடீர்னு ஒரு டிராவல் பிளான் பண்றீங்க அப்படின்ற பட்சத்துல உங்களுக்கு ஹோட்டல் புக் பண்றதோ இல்ல டிக்கெட்ஸ் புக் பண்றதுக்கோ வந்துட்டு ஒரு கிரெடிட் கார்ட்லயே கவரேஜ் கொடுக்க போறாங்க. இதுக்கு வந்து கிளாசிக் கஸ்டமர்ஸ்க்கு 80,000 வரைக்கும், பிரீமியம் கஸ்டமர்ஸ்க்கு 1,20,000 வரைக்கும், பிளாட்டினம் கஸ்டமர்ஸ்க்கு 1,60,000 வரைக்கும் கவரேஜ் தராங்க. ஸோ ஃப்ராட் ப்ரொடெக்ஷனுக்குமே வந்துட்டு 1 லட்சம் வரைக்கும் கவரேஜ் கொடுக்குறாங்க. அதே மாதிரி கார்டு இல்லாமலோ இல்லை கார்டு இருந்தோ இல்லை வேற ஏதாவது இப்போ மேலே சொல்லப்பட்ட இந்த ஃபிஷிங் இந்த மாதிரியான இல்லாம மற்ற வகையான வேற ஏதாவது ஃப்ராட் நடக்குது அப்படின்ற பட்சத்துல கிளாசிக்கு 20,000 வரைக்கும், ஸோ உங்க மொபைல் வாலெட்டுக்குமே ப்ரொடெக்ஷன் கொடுக்க போறதா சொல்லியிருக்காங்க. அதாவது இப்போ ஃபோனுமே சேர்ந்து தொலைஞ்சிருச்சு கிரெடிட் கார்டோட அப்படின்னா அதுக்கும் சேர்த்து கவரேஜ் கொடுக்குறாங்களாம். ஸோ கிளாசிக்கு 10,000 வரைக்கும், ப்ரீமியமுக்கும் பிளாட்டினமுக்கும் 50,000 வரைக்கும் இந்த மொபைல் வாலெட் கவரேஜ் கொடுக்குறாங்க. இன்னொரு ஹைலைட் பார்த்தோம்னா அந்த கிரெடிட் ஃபிட் ப்ரோக்ராம் அப்படின்னு ஒன்று கொடுக்குறாங்க. ஸோ உங்களுடைய ப்ரொஃபைலை வந்துட்டு அனலைஸ் பண்ண முடியும். ஸோ உங்களுடைய கிரெடிட் ஹிஸ்ட்ரி எப்படி இருக்கு, நீங்க இது வரைக்கும் எவ்வளோ கடன் வாங்கி எந்த அளவுக்கு உங்க ப்ரொஃபைலை மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்றத அனலைஸ் பண்ணி இதுக்கு மேல நீங்க உங்க ஃபைனான்சியல் ஹேபிட்ஸை எப்படி கொண்டு போகலாம் அப்படின்ற மாதிரியான அனாலிசிஸ் கூட கிடைக்க போகுது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஃபேமிலி ப்ரொடெக்ஷனுமே கிரெடிட் கார்டு கவரேஜ்ல கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இந்த கிளாசிக் பிளான் பொறுத்த வரைக்கும் அது அந்த ஒரு பர்சனுக்கு மட்டும்தான் அப்ளிகபிள் ஆகும் அப்படின்னும், அடுத்து வர இந்த பிரீமியம் பேக்கேஜ்ல வந்துட்டு அந்த பர்சனுக்கும் அவருடைய ஸ்பௌஸ்க்கும், அதாவது அவருடைய கணவனுக்கோ இல்ல மனைவிக்குமோ கவரேஜ் வரும் அப்படின்னும், பிளாட்டினம் பேக்கேஜா இருந்துச்சுன்னா ஒரு ஃபேமிலி ஒரு 4 பேர் வரைக்கும், அதாவது அவரு அவங்க ஸ்பௌஸ் மற்றும் இந்த பேரண்ட்ஸா இருக்கட்டும் இல்ல யாரா இருந்தாலும் 4 பேர் வரைக்குமே கவரேஜ் கொண்டு வர போறோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ பிளானுடைய பிரைசிங்ஸையுமே மாத்திருக்காங்க. கிளாசிக் லைட்டையும் கிளாசிக் பிளஸ்ஸையும் ரெண்டா மர்ஜ் பண்ணி கிளாசிக் அப்படின்ற மாதிரி பிளான்ல கொடுக்குறாங்க. அதோடைய பிரைஸ் வந்துட்டு 999 ரூபாய். அடுத்தது பிரீமியம் பிளஸ் அப்படின்ற ஒரு கேட்டகரி வச்சிருந்தாங்க. அதை வந்துட்டு இப்போ பிரீமியம் அப்படின்னு மாத்தி 1499 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. அதே மாதிரி பிளாட்டினம் பிளஸ் அப்படின்ற கேட்டகரியை பிளாட்டினம் அப்படின்ற கேட்டகரிக்கு மாத்தி 1999 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. ஸோ முன்னாடி இருந்த பிரைசிங்ஸை விட இந்த பிரைசிங்ஸ் கம்மியாக தான் இருக்கு அப்படின்ற மாதிரி நம்ம பார்க்கணும். ஸோ இந்த ரிவைஸ்டான இந்த கார்டு ப்ரொடெக்ஷன் பிளான்லாம் நீங்க ரெனியூ பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்கலாவே ஆயிடும். கஸ்டமர் சைட்ல இருந்து நம்ம எந்த ஆக்ஷனும் எடுக்க வேணாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ ஒன்ஸ் நீங்க பேமெண்ட் பண்ண உடனே அவங்க சைட்ல இருந்து ஒரு welcome kit வருமாமா. அதுல வந்துட்டு ஒரு ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபார்ம் வரும். ஸோ நீங்க அதை ஃபார்ம் ஃபில் பண்ணி உங்களோட டீடைல்ஸ் எல்லாம் கொடுத்து திருப்பி கொடுக்குற மாதிரி அவங்களுக்கு திருப்பி அனுப்புற மாதிரி இருக்கும். அப்படி பண்ண முடியல அப்படின்ற பட்சத்துல கால் சென்டருக்கு கால் பண்ணி கூட நீங்க ரெஜிஸ்ட்ரேஷன் ப்ராசஸ் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. உங்க டிரைவிங் லைசன்ஸ், பாஸ்போர்ட் உள்ளிட்ட இந்த இம்பார்ட்டன்டான டாக்குமெண்ட்ஸோட வச்சுட்டு கூட நீங்க ரெஜிஸ்டர் பண்ணிக்கலாம். இன்கேஸ் நீங்க கையில வச்சில்ல, எங்கேயாவது வெளியில போகிற இடத்துல தேவைப்படுது அப்படின்ற பட்சத்துல உங்க கால் சென்டருக்கு கால் பண்ணீங்கன்னா அதோட டீடைல்ஸ் எல்லாம் அவங்க கொடுப்பாங்க. ஸோ இந்த மாதிரியான கிரெடிட் கார்டு கூட சேர்ந்து இந்த மாதிரியான கவரேஜ் சர்வீசஸும் கொடுத்துருக்காங்க. ஓகே, இந்த கார்டு ப்ரொடெக்ஷன் பிளானோடைய ரிவைஸ்டு ரூல்ஸை நீங்க எப்படி பாக்குறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கமெண்ட்ஸ்ல எழுதுங்க. வேற ஏதாவது அப்டேட்ஸ் இருந்துச்சுன்னா கண்டிப்பா அடுத்த வீடியோல சந்திப்போம். நன்றி.